கடவுளை பற்றியே நினைக்கலையாம். ஸோ உடனே இவங்க சொர்க்கத்துக்கு போயிட்டாங்க, அவர் என்றைக்குமே போக வேணாங்க. ஸோ நம்ம என்ன வேலை பண்ணுறோம் அப்படின்றதுல கவனம் செலுத்தணுன்றதுக்கு பின்களா. இதை தான் வந்து இயேசுநாதரும் வந்து ஒரு பெண்ணை வந்து எல்லாரும் கண்ணில் அடிப்பாங்க. இதில் யாரு குற்றம் செய்யாதவர்கள் நீங்கள் இருக்கீங்களோ அடிங்கன்னொடனே எல்லாம் போயிடுவாங்க. ஸோ அது மாதிரி தான் மானுடர்கள் உடனே சொல்வார், நீ இன்றோடு நீ வந்து பிளஸ்டுன்னுவார், அவங்க பிளஸ் ஆகிடுவாங்க. ஸோ ஒரு வார்த்தை தான். ஸோ கல்லை தூக்கிட்டு வர்றதுக்கு நிறைய பேர் இருக்காங்க, ஆனால் இறைவன் அடி சேர்வதற்கு ஒரு சிலர் தான் தேர்ந்தெடுக்கப்படுகிறார். அப்புறம் சிறுவர்களும் எனக்கு குருன்றாங்க. பெரியவங்க அடிச்சுக்கிட்டோன்னா பல வருடங்கள் ஆனாலும் நம்ம பேசிக்க மாட்டோம். இன்னைக்கு குழந்தைங்க காலையில சண்டை போட்டுக்கிட்டா மதியமே பேசிப்பாங்க, சண்டை போட்டதையே மறந்துடுவாங்க. அந்த சிறுவர்களின் தன்மை நமக்குள்ளே இருக்காது. அப்படியே கரம் வச்சு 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 எங்க எப்படி கெடுக்கலாம் இதே பிளானிங். அப்ப எப்படி நமக்கு வந்து அந்த நிலை கிடைக்கும்? அப்புறம் அதே மாதிரி சிறு பெண் ஒருத்தங்க சொல்றாங்க, அவங்க வந்து இந்த உம்மி அடிச்சுட்டே இருப்பாங்க, அந்த வளையல் சத்தம் கேட்டு நெல் குத்துதல் பண்ணிட்டு இருப்பாங்க. நிறைய வளையல் போட்டிருப்பாங்க, அது ரொம்ப டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். 3 வளையலாக மாற்றுவாங்க, 2 வளையல், கடைசியில் ஒரு வளையல், சத்தமே இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் தனிமையில் இருந்து செயல்பட்டீங்கன்னா நல்லா இருக்கும்ன்றதை அதை தெரிஞ்சுக்கிட்டேன். கூட்டமாக இருந்து செயல்படுறது ஒரு விதத்துக்கு நல்லது, இன்னொரு விதத்தில் காசிப் பேசுறதுக்கு மட்டும்தான் ஜூம் மீட்டிங்ஸும் இதுவும் இருக்கே தவிர வேற எந்த புண்ணியத்துக்கும் வாட்ஸ்அப்லாம் இல்லை. ஸோ எவ்வளோ நேரம் நீங்கள் தனிமையில் இருக்கீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ நல்லது. ராஜகோபால் ஐயா மாதிரியும் சில பேர்லாம் கேட்டால் நான் வாட்ஸ்அப்பே ஓப்பன் பண்ணுறதில்ல, நல்லா இருப்பாங்க. ஸோ சில நேரம் தனிமை என்பது பெஸ்ட். கூட்டமாக சேர்ந்து பண்ணும்போது அது வெறும் இரைச்சல், நாய்ஸ் தான் அது. சரிங்களா? ஸோ அந்த ஒரு சிறு பெண்ணிடம் அந்த பாடத்தை கற்றுக்கொண்டேன். சரத்ரிது அப்படின்றார் இரும்பு வேலை செய்கிறவர்கிட்ட. அதே மாதிரி ஸ்பைடர் வெப், நூல் திரிக்கின்ற அந்த நூல் வந்து 8 வடிவத்துல ஒரு ஸ்பைடர் நூலை வெளியே விட்டு அதே நூல் அதற்குள்ளேயே போயிடும். ஸோ எது ஆரம்பிக்குதோ அதே இடத்துக்கு திரும்பி வந்துடும். எது ஒன்று நம்ம செஞ்சாலும் அதுக்கு காஸ் அண்ட் எஃபெக்ட் இருக்கு அப்படின்றது தான் அந்த அதுக்கிட்ட இருக்கு. குழவி உடல், இன்னொரு பிறவி எடுக்கக்கூடாது என்பதை இந்த உடலிடம் இருந்து கற்றுக்கொண்டேன். இந்த உடலால் ஏற்படுகின்ற அவதிகள், நோய்கள், பிணிகள் இதையெல்லாம் பார்த்து இன்னொரு பிறவி எடுக்கக்கூடாதுன்னு கற்றுக்கிட்டேன். 24 குருமார்களை பற்றி அவர் சொல்றார். ஸோ குருன்றது ஒருத்தர் மட்டும் இல்லை, உங்களை சுற்றி இருக்கிற எல்லாமே உங்களுக்கு தினமும் பாடங்களை கற்றுக் கொடுத்து கொண்டே இருக்கின்றது அப்படின்றது தான் முக்கியமான ஒரு விஷயம். இதை வந்து கிருஷ்ணர் சொல்லிட்டு அவர் கிளம்புறார். அதாவது அவருக்கு உண்டான அந்த யாதவ குலம் எல்லாம் அழித்த பிறகு அவரும் வந்து அவருடைய பணி முடிந்து அவர் கிளம்புறாரு. ஸோ இப்போ நம்ம நெக்ஸ்ட் வந்து நம்மளுடைய செரிமனி.
இதில் நம்ம லைட் ஒர்க்கர்ஸ் தனியாக இருக்காங்க, ஞான குருமார்கள், அப்புறம் மலேசியா டீம் இருக்காங்க. இந்த ஞான குரு பாரம்பரியம் இன்னும் ஒரு 2 விஷயம் மட்டும் நான் சொல்கிறேன். குரு பாரம்பரியம்ன்றது ரொம்ப முக்கியம். இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம ஞானாலயத்தில் அகத்திய மகரிஷிகள், பரிமள குருவனை ஒவ்வொரு பிறவி எடுக்கும் பொழுதும் அவர்களுக்கு சத்குருவாக இருந்து அவங்கள கைட் பண்ணிட்டு வர்றார். ஸோ அவரே முதல் குரு இங்கே. அப்புறம் பரிமள குருவண்ணை, அவரின் மைந்தனாகிய ஞானகுரு சிவசக்தி குமரன், வைஜெயந்தி அம்மா எனக்கு அடுத்த படிநிலை, அப்புறம் விஷ்ணுராம், வயதில் சின்னவராக இருந்தாலும் அவருடைய அகத்தியம் 10 வகுப்பு எடுத்தவங்க எத்தனை பேர் இருக்கா? கையை உயர்த்துங்க. இங்கே இருக்கிற பெரும்பாலானவர்கள் அதி அற்புதமான வகுப்பு, அதி அற்புதம் இல்லைங்களா? நான் ஒரு சிலது மட்டும் கேட்டேன். இது வரைக்கும் எத்தனை பேர் எனக்கு கமெண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க தெரியுமா? 60 பேர் எனக்கு தனிப்பட்டு எழுதியிருக்கிறார்கள். அவ்வளவு மாற்றங்கள், அவ்வளவு பிணிகள் போயிருக்கு. அப்ப அந்த ஆன்மாவின் பலம் என்ன? வயது என்பது ஆன்மாவிற்கு இல்லை அப்படின்றது புரியும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு உயர் ஆன்மான்றதுனால்தான் அடுத்த நிலையிலேயே நெக்ஸ்ட் லைன் ஆஃப் ஹைரார்கியை டிஃபைன் பண்ணும்போது விஷ்ணுராம் அங்கே வந்து நிற்கிறார். அதி அற்புத ஞானத்தை பெற்றிருக்கிறார். நன்றி. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஆனந்தன் ஐயா, பல்வேறு சவால்கள் வந்தாலும் ஒரு ஃபிசிக்கல் ஸ்ட்ரென்த் அவருக்கு உண்டான இது வந்து யார் எத்தனை பேர் அடித்தாலும் ஒரு வாரியர் மாதிரி நின்று ஒரே சிங்கிள் மேன் ஆர்மி தான். நீங்கள் 10 பேர் 12 பேர் 100 பேர் சேர்ந்தாலும் அவர் ஒருத்தரே அவங்களெல்லாம் அப்படியே தள்ளிடுவார். அப்படிப்பட்டவர்களை தான் குருவண்ணை தேர்ந்தெடுத்திருக்காங்க. ஏன்னா ஒரு அற்புதம் நடந்தது, அது நிறைய முறை நான் சொல்லியிருக்கேன். நான் ஒன்றும் பெருசாக மிராக்கிள்ஸ் எல்லாம் என் கண்ணில் பார்த்தது இல்லை, எல்லாம் இன்ட்யூஷன் தான். என்னுடைய நொயட்டிக் சென்ஸ் வந்து இன்ட்யூஷன் தான். உள்ளே வரும், it will be the truth. பார்த்தீங்கன்னா 3 மாதத்துல 2 மாதத்துக்குள்ளே நடந்தது. ஐயா அவர்களும் நானும் இங்கே பேசிக்கிட்டு இருக்கும்போது நம்மளுடைய சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு சில என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட்டது, அவர் நிறைய ஏற்பாடுகள் பண்ணியிருந்தார். கடைசி நேரத்தில் கேன்சல் ஆயிடுச்சு. அப்போ சில எச்சரிக்கைகளை சொல்கிறார் ஐயா, இப்படிலாம் ப்ராப்ளம் வரும்னு சொல்லும்போது பரிமள குருவண்ணையின் சிலையிலிருந்து அந்த ஒளி அப்படியே ரெட் லைட் ஃப்ளாஷ் அடிச்சது. எனக்கு திக்குனாச்சு. ஐயா அதை ஃபுல்லாக பார்த்தார், பார்த்தீங்களா அப்படின்னாரு. மிராக்கிள். அதே மாதிரி இன்னொரு வாசகம் சொல்லும் பொழுதும் அம்மாவுடைய சிலை வந்து அவ்வளோ பவர்ஃபுல், நீங்கள் பேசிக்கிட்டே இன்னொரு லைட். ஸோ அந்த நாங்கள் பேசிய தருணங்களில் ஒரு மிராக்கிள் அப்சர்வ் பண்ணது ஐயாவோடு இருந்த தருணத்தில் அப்சர்வ் பண்ணேன். ஐயா வந்து ஒரு முக்கியமான பணிக்காக பல பல பிறவிகளாக என்னோடு தொடர்ந்து பயணிக்கிறவங்க தான் இந்த 12 ஞான குருவாங்க.
ஸோ அது மட்டும் இல்லாமல் மலேசியாவை சேர்ந்தவங்களும் அது மாதிரி என்னோடு பயணிப்பவர்கள் தான் குருமார்களாக வர முடியும். அதே மாதிரி விஷ்ணு அவரை ஆனந்தன் ஐயாவுக்கு முன்னாடி விஷ்ணுவோட ஸ்ருதி அம்மாவையும் சொல்கிறோம். ஸோ இங்கே பொறுத்த மட்டிலும் ஞான குருமாராக தேர்வுறும் மாணவர்கள் அவங்க வந்து மாணவர்களாக இருந்து கப்புள்ஸாக இருந்தால் ரெண்டு பேருமே ஞான குருமார் தான். Though we are not proclaiming, they have the equal இது. அதனால தான் இன்னைக்கு பாத பூஜை செய்யும் பொழுது அதை பண்ணும். இதெல்லாம் சூட்சமமாக அதில் கூட நிறைய டெஸ்ட் இருந்தது. ஸோ விஷ்ணு அவர் எந்த அளவுக்கு உயர்நிலைகளை அடைந்திருக்கிறாரோ அதே ஈக்குவலண்ட் அமௌண்ட் ஆஃப் இது. நான் இன்ஃபேக்ட் அதை விட கொஞ்சம் சற்று உயர்வான நிலையில தான் நான் ஸ்ருதியை பார்க்க வேண்டும். ஏன்னா அவருக்கு உண்டான சப்போர்ட் மட்டும் இல்லாமல், எனர்ஜி பாசிங் மட்டும் இல்லாமல், இன்ஃபேக்ட் அவர் பண்ணுற எல்லா விஷயங்களையும் அவங்க பண்ணுவாங்க. ஓர் உயிர்ன்ற கான்செப்ட் தான் அடிப்படை விஷயமே. ஒரு கணவன் மனைவின்றது ஓர் உயிர் தான். ரெண்டாக பார்க்க வேண்டும், பிரிஞ்சு தான் செயல்படுறாங்களே தவிர ரெண்டு பேரும் ஒன்று தான் அப்படின்றது தான் அங்கே புரியும். ஸோ ஆனந்தன் ஐயா, ராதாகிருஷ்ணன் ஐயா பற்றி சொல்ல வேண்டாம். அவருடைய வயது, அனுபவம், எவ்வளவோ சவால்கள், எவ்வளவோ பேச்சுக்கள் வந்தாலும் அதையெல்லாம் பொருட்படுத்தாமல் ஒரே ஃபோக்கஸ் தான், எடுத்த வேலையை நாங்கள் முடிக்கணும். காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் இங்கிருந்து அவர் செய்த பணிகளுக்கு நன்றிகள் ஐயா. அதனால தான் அவர் ஞான குருவாக தேர்ந்தெடுத்தார். அடுத்து அவர் வராரு. அப்புறம் புஷ்பா அம்மா. அம்மா வந்து பார்த்திங்கன்னா நிறைய டிரான்ஸ்ஃபர்மேஷன் அம்மா. அம்மா வந்து நிறையா நமக்கு வந்து தீட்சை முறைகளில் நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. இந்த பிறவியில் வந்து பெரிய லெவலில் ஞானாலயத்துக்கு இப்போ ஆனந்தனையா மாதிரி பண்ண முடியலனாலும் அம்மாவுக்கும் எனக்கும் இருக்கின்ற பூர்வ ஜென்ம தொடர்புகள் அதிகமாக இருக்குது. அதுதான் அவங்களுக்கு ஒரு பெரிய குவாலிஃபையிங் ஸ்ட்ரென்த் வந்து அதுதான் அம்மாவுக்கு. ஸோ அந்த கனெக்ஷனை உணர்ந்ததனால அம்மா அந்த நிலையை அடைந்திருக்காங்க, என்னை பார்த்துக்கிட்டு இருக்காங்க ஒரு பிறவியில். அடுத்ததாக பாபி குருஜி. அவர் வந்து அந்த வெள்ளந்தியான மனசு, அவர் இந்த அம்மாவுடைய இந்த ஆசனம், நம்ம பரிமள பவனத்திற்கு உண்டான உட்வர்க் எல்லாம் பண்ணி எந்த நேரம் நீங்கள் கால் பண்ணாலும் அவர் வந்து அவ்வளோ தனக்கு தன்னுடைய பொருட்செலவு மட்டும் இல்லை, எல்லாமே அவர் ஒரு உயர்ந்த ஆன்மா, அதுதான் சொல்லணும். அப்புறம் டாக்டர் நிர்மலா அவங்க ரொம்ப வருடமாக நமக்கு சயின்டிஃபிக்காகவும் சரி ரொம்ப நிறைய நிறைய மாற்றங்கள். அவங்க நான் முதல்ல பார்த்ததை விட ரொம்ப டிரான்ஸ்ஃபார்மான பர்சன் வந்து நிர்மலாமா, உமாசங்கர் ஐயா ரெண்டு பேரும் அகெயின் ஈக்குவல் தான். கப்புள் ஸ்டூடெண்ட்ஸ், கப்புள் ஞான குருமார்களில் எந்த வேற்றுமையும் இல்லை. ஸோ அதுதான் சத்தியமான வார்த்தை. பேரிளங்கண்ணி அம்மா அவர்களுடைய அந்த பாவம், பக்தி, அதுதான் அவர்களை தேர்ந்தெடுத்தது. ரேவதி அம்மா, அஃப்கோர்ஸ் அம்மாவுடைய அந்த என்லைட்டன்மெண்ட், அவர்களுடைய பொறுமை, பழனிசாமி ஐயா அவருக்கு கோஆப்ரேட் பண்ணுறது எல்லாமே அம்மாவை தேர்ந்தெடுத்தியது. ராஜகோபால் ஐயா எப்போவுமே என்ன வேலைக்கு வந்தோமோ அதுதான், வேறு எதை பற்றியும் பேச மாட்டார். அவர் வெரி ஃபோக்கஸ்டு பர்சன், எதுக்கு வந்தோமோ அதிலேயே மைண்ட் இருக்கும். ஸோ அவருக்கு நிர்மல் குமார் வயது சின்னதாக இருந்தாலும் அவர் நல்ல நிலைகளை அடைவார் என்பதில் எனக்கு எந்த மாற்றமும் இல்லை. நிறைய இன்னும் அவருக்கு மாற்றங்கள் இனிமேல் வரும். அற்புதமான நிலைகளை அடைந்து பொலிட்டிக்கலாகவும் சரி, குளோபலாகவும் சரி, ஒரு பெரிய டிரான்ஸ்ஃபர்மேஷனை சயின்ஸில் கொண்டு வரக்கூடிய ஆற்றல் பொருந்தியவர் ஐயப்பன் ஐயா. அவருடைய ரீஜனில் வந்து தென்காசி பகுதியில் எல்லாருக்கும் எடுத்துக்காட்டாக எப்படி இருக்கணும் அப்படின்றதுக்கு அவர் இருப்பார். ஸோ அது ஒரு கிறிஸ்டியன் ஸோ மதங்களை கடந்து நம்ம எப்படி எல்லாரும் அன்பாக இருக்க வேண்டும் என்பதற்கு எடுத்துக்காட்டாக பேரிளங்கண்ணி அம்மா. இதுதான் குரு பாரம்பரியம். ஸோ எனக்கு அடுத்து யார் யார் எந்த வகையில் இந்த உடலை பிரிய நேரிட்டாலும் எப்படி இந்த ஆர்கனைசேஷன் ரன் ஆகும் அப்படின்றதுக்காக வழி இது பண்ண ஒரு சார்ட் இது வந்து இன்னும் கண்டினியூ ஆகி 108 பேருக்கு போகும். அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதனுடைய கண்டினியூஷனாக நம்மளுடைய மலேசியா பற்றி சொல்லணும். பிரேமி அம்மா, can lift your hand. அம்மா தான் பிரேமி மைக்கேல், பெரிய மிஷினரி, சின்ன விஷயம்லாம் யோசிக்கவே மாட்டாங்க. ஆப்பிரிக்கா பெரிய பெரிய விஷயங்கள், பெரிய ப்ரோக்ராம்ஸ். அவங்க வந்து ஒரு ஈவெண்ட் கோஆர்டினேட்டர், பெரிய மல்டிநேஷ்னல் கார்பரேஷன்ஸோடைய ஈவெண்ட் ஆர்கனைசேசர். அவங்க ட்ராவல் பண்ணாத கண்ட்ரீஸ் இல்லை. ஸோ அவங்க வந்து ஞான குருவாவதற்கான எல்லா தகுதிகளும் இருக்குன்றது என்னுடைய இது. அஃப்கோர்ஸ் அவங்க கூட பேசி அவங்களுடைய ஒப்புதல் சம்மதம்லாம் நான் வாங்கிக்கணும். It's just a proposal தான் நான் இப்போ வைக்கிறேன். ஸோ மலேசியாவுக்கு போகும்போது I will be having a discussion. So உங்களுடைய விருப்பத்தையும் தெரிந்து அதுக்கப்புறம் ஞானகுருவை தேர்ந்தெடுப்போம். மோகன் ஐயா, ஐயா கொஞ்சம் எழுந்துக்கோங்க. ஐயாலாம் பார்த்தீங்கன்னா அவ்வளவு அன்பின் மிகுதி. எனக்கு எப்படி பிரேமி அம்மா வந்து லேடிஸ்க்கு அது மாதிரி ஜென்ஸில் வந்து பயங்கரம். அதெல்லாம் எனக்கு எக்ஸ்பிளைனே பண்ண தெரியல. விட்டா காலை அமுத்திக்கிட்டே இருப்பார், அந்த அளவுக்கு. அப்படிதான் சொல்லணும். அது மாதிரி ஒரு அன்பு. எதையும் எதிர்பார்க்க மாட்டார். அவர் பேரை வெளியில சொல்ல மாட்டார். அவர் பண்ற வேலையை நம்ம பார்க்குறோமோ இல்லையோ அவர் பண்ற வேலையை பண்ணிட்டு இருப்பார்.
ஸோ அவர் அப்புறம் பார்த்தீங்கன்னா நான் முடிச்சிடுறேன், ரொம்ப டைம் எடுத்துக்க மாட்டேன். தேனி மைக்கேல் மோகன் ஐயா, மைக்கேல் ஐயா வந்து எஸ்பிபி லாஜிஸ்டிக்ஸில் வந்து மேனேஜராக இருக்கார். ஏர் ஃப்ரைட், ஏர் இம்போர்ட்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் நல்ல பணியில் இருக்கார். ஸோ அவரும் வந்து ரொம்ப பணிவு பக்தி. ஸோ அதெல்லாம் என்ன சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. யுகா ஐயா வந்து சாஃப்ட்வேர் ரொம்ப ஒரு வெல் டு டூ பர்சன், ஒரு நல்ல ஒரு லிவிங்கில் நல்லா இருக்கிற ஒரு ஃபேமிலியோட அற்புதமான ஒரு மனிதர். அவங்க குடும்பத்தை சார்ந்தவர்கள் கூட நமக்கு கொஞ்சம் எதிர்ப்பு தெரிவித்தாலும் very focused mind, very intelligent person, டெக்னிக்கலாகவும் ரொம்ப சவுண்ட். ஸோ அவருக்கு நன்றிகள். சிவா ஐயா, இவர் நிறைய பேருக்கு தெரியும், நிறைய வீடியோஸ் பண்ணுவார். ஸோ இவங்களை நாங்கள் த பாய்ஸ் டீம்னு சொல்லுவோம். மலேசியாவில் ஒரு குரூப் வச்சுருக்கோம். மோகன், மைக்கேல், யுகா, சிவா, இவங்க வந்து 4 பேரும் மலேசியாவுக்கு போகும்போது அப்படியே இங்கிருந்து பல ஃபோன் கால்ஸ் எல்லாம் முக்கியமான ஆட்களுக்கும் வராங்க, எப்படியாவது கவுத்துருங்க, தீட்சை பண்ணாதீங்க. இவங்க நின்னாங்க, நாங்கள் நிற்போம் அப்படின்னு நின்னாங்க. 4 பேர் தான் நின்னாங்க, எல்லாரும் யங்ஸ்டர்ஸ் தான். அவங்க ஈஸியாக அவங்க வேலையெல்லாம் விட்டுட்டு அப்படி பண்ணாங்க. அப்படி அதிசயங்கள், அவ்வளோ கூட்டம் மலேசியாவில், ஒரு இடம் இல்லை, 3 இடத்துல பண்ணோம். ஸோ அதுதான் குருவின் மீது நீங்கள் நம்பிக்கை வைக்கும் பொழுது இறைவன் அங்கே இறங்கி வேலை பண்ணுவான்றது. நம்ம வேலையை விட்டுட்டு மற்ற வேலைகளை பண்ணிட்டு இருந்தாங்க. நம்ம ஞானாலயத்துக்கு அந்த பணியை பண்ணியிருந்தா கூட பரவாயில்ல, கெடுக்கிறதுக்கு உண்டான பணிகளை இன்னும் தொடர்ந்து பண்றாங்க. ஸோ அதுதான் வருத்தத்துக்குரியது. பெரியாச்சி அம்மா வந்து ஸ்கூல் பிரின்சிபல், அற்புதமாக அம்மா பார்த்தீங்கன்னா ஒரு எஜுகேஷன் இதில் வந்து ரொம்ப பெரிய பணி வகிக்கிறாங்க. அற்புதமாக ஜேவி ஜோஹர் பாரு இல்லைம்மா, am I correct? Johor Bahru. So அங்கே வந்து நமக்கு நடத்துனாங்க. ஸோ அம்மாவையும் பயங்கரமாக கன்ஃபியூஸ் பண்ணாங்க. பட் அவங்க பார்த்த உடனே அவங்களுக்கு அந்த மனசு கிளாரிட்டி ஆகி அவ்வளோ அற்புதமாக அந்த ஈவெண்ட்டை பண்ணாங்க. ஸோ இந்த மலேசியா வந்து I have to give a very special mention. அதனால தான் 6 ஞான குருமார்களை 1/3 வந்து மலேசியாவிலிருந்து வரணுன்றது இறைவனுடைய கட்டளை. முதல் 18. அஃப்கோர்ஸ் அதற்கப்புறம் வர 18ல் இங்கே இருக்கிறவங்க நிறைய இப்போ லைட் ஒர்க்கர்ஸ் எல்லாமே வருவீங்க, பல நாடுகள்லேருந்தும் வருவீங்க. ஸோ அந்த அற்புதமான மலேசியா வந்து நம்ம கௌரவிக்க வேணும். இதில் பிரேமி அம்மா வந்து இன்டர்நேஷ்னல் ஆப்ரேஷன்ஸ் இதுக்கு வந்து நான் ஒரு பொட்டென்ஷியலாக பார்க்குறேன். ஏன்னா அவங்களுடைய எக்ஸ்போஷர் இதெல்லாம் we want you to take care of all South East Asia regional operations அம்மா, as well as global operations. அவங்களுடைய எக்ஸ்போஷர், அவங்களுடைய நாலேஜ், கைலாஷுக்கு யாத்திரை கூட்டிகிட்டு போகிறாங்க. அவங்க வந்து she is very well known in the business circle there.
ஸோ அவங்களுடைய வீடே ஒரு ஆலயம் மாதிரி இருக்கும். ஃபுல்லாக ஒரு கைலாஷ்குள்ளே போனால் எப்படி இருக்குமோ அப்படி வீட்டை வச்சுருப்பாங்க. ஸோ அவர்களுக்கு நன்றிகள். அவர்களுக்கு பெரும் பணி குளோபலாக காத்துட்ருக்கு அம்மாவுடைய கைடன்ஸ். அடுத்ததாக, ஸோ பிஃபோர் I conclude, எப்படி ஞானாலயம் இங்கே வந்து என்னுடைய 7ஆம் படை வீடோ, அது மாதிரி மலேசியாவும் எனக்கு ஒரு முக்கியமான ஒரு, இந்தியாவுக்கு அப்புறம் Malaysia is a very important second home. 8ஆம் படை வீடாக வேலூரில் இருக்கிற நம்மளை அகத்தியர் ஞானாலய பீடம் வள்ளிமலை வந்து அற்புதமான ஒரு நிலையை அடைஞ்சிருக்கு. It's like virgin field. இது வரைக்கும் எந்த ஆன்மீக அமைப்புகளுக்குமே தெரியாத ஒரு அற்புத பொக்கிஷம் அந்த மலை. அங்கே போனீங்கன்னா தான் தெரியும் அதனுடைய ரிவர்பரேஷன்ஸ் அண்ட் வைப்ரேஷன்ஸ். அங்கே வந்து தன்னுடைய சொந்த செலவில் வந்து அற்புதமான ஒரு தியான மண்டபத்தையும் பள்ளி மாணவர்கள் பயனடையும் விதமாக செய்து கொண்டிருக்கின்றார். ஸோ அந்த இடம் வந்து அற்புதமாக மிளிர்ந்து ஞானாலயத்துக்கு ஒரு ஸ்பிரிச்சுவல் பேஸ். ஆறுமுகனுக்கு எப்பவுமே ஒரு மலை வந்து it's very important. So இங்கே பாண்டிச்சேரியில் பக்கத்தில் அவ்வளோ அதிகமான மலைகள் இல்லாததுனால திருச்செந்தூர் மாதிரி கடல் இருக்கு, ஒரு மலை தேவைப்பட்டது. சரி, வள்ளிமலை தான் பெஸ்ட்டு வள்ளிமலை. ஸோ வள்ளிமலை வந்து உலக பிரசித்தி பெற போகின்றது. எப்படி வந்து நிறைய திருவண்ணாமலை இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆற்றல் மிக்க இடங்கள். எல்லா வேர்ல்டில் இருக்கிற எல்லாருமே அங்கே இருக்காங்க. ஆனால் வள்ளிமலை பற்றி யாருக்கும் தெரியல. அதனுடைய அந்த இது வந்து இனி வெளிப்படும். அது வந்து எப்படி பிரம்மாண்ட விஸ்வரூபம் எடுக்க போகுதுன்றது அடுத்த வருஷம் நம்ம பார்க்க போகிறோம். அங்கே எத்தனை நிறைய ப்ரோக்ராம்ஸ் பிளான் பண்ணியிருக்கேன். So the world will know about Vallimalai and its importance. So நல்லா பண்ணுங்க எல்லாரும். உங்களுடைய பணி அங்கே ரொம்ப முக்கியமானது, சரிங்களா? ஸோ இதோடு நம்ம எல்லா ஞான குருமார்களையும்.